நான் ஒரு 50 ஆண்டுகளா புரட்சி தலைவர் என்னைக்கு தூக்கி எறியப்பட்டாரோ அன்னையில இருந்து தலைவருக்காக வாழ ஆரம்பிச்சேன். 12 வயசுல இருந்து இன்னைக்கு வந்து எனக்கு வந்து 61 வயசுங்கண்ணே. இத்தனை காலத்துல தலைவர் வந்து திமுகவுல இருந்து வெளியில வந்தது எந்த நோக்கத்துக்காக வந்தாருங்கண்ணே?
இல்ல, ஊழலுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் அதிமுக.
உங்ககிட்ட அதுக்காக தானே ஆரம்பிச்சார் அந்த கட்சி.
குடும்ப ஆட்சிக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டதுதான் அதிமுக கட்சி. ஆனா இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் ஆகட்டும், இபிஎஸ் ஆகட்டும், அந்த தலைமையில் இருக்கிறவங்க ஆகட்டும், இவங்க வந்து ஊழல் வழக்குக்காக பயந்துகிட்டு திமுக கிட்ட பயந்துகிட்டு பிஜேபி கிட்ட பயந்துகிட்டு இருக்காங்க.
ஆரம்பிக்கப்பட்டதாங்கண்ணே அது. அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, தலைவர் 77 முதல் முதல் ஆட்சியில் அமைஞ்சதுல இருந்து ஊழல் பண்ணக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கடுமையா இருந்தார்.
ம். ம்.
அதை வந்து பாராளுமன்றத்துல ரெண்டே ரெண்டு தொகுதி ஜெயிச்சனால அன்னைக்கு வந்து சதிகார கும்பலால அன்னைக்கு ஆட்சி கலைக்கப்பட்டது.
ம்.
தலைவர் நேரடியா மக்கள்கிட்ட வந்து மீண்டும் நான் என்ன தவறு செஞ்சு எனக்கு ஆட்சி கொடுங்கன்னாரு, மக்கள் கொடுத்தாங்க. ஆனா 81க்கு அப்புறம் வந்த எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், மக்கள் பிரதிநிதி, அதாவதுங்க தலைவர், சேர்மனு, இப்படி எல்லாருமே பாத்தீங்கன்னா தலைவர் கொண்டு வந்த நோக்கத்தையே சிதைச்சிட்டு ஊழல் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம். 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 ம்.
நான் வேற தொகுதியை கூட சொல்லல, கரூர் தொகுதியில இருந்தே நான் ஆரம்பிக்கிறேன்.
91. ஆமா.
77ல வடிவேல் முத முதல்ல நிக்கும் போது அவர்கிட்ட எந்த விதமான சொத்தும் கிடையாது.
ம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து 81ல வந்து சின்னசாமி வர்றாரு. சின்னசாமி வர்றப்போ அவர்கிட்ட ஒண்ணுமே கிடையாது.
ம். ம்.
அதே மாதிரி 84ல திரும்ப வடிவேல் வர்றாரு.
ம்.
வரும்போது அவருடைய செல்வங்கள் வளங்கள் எல்லாமே கொளிக்குது, உயர்ந்த இடத்துக்கு போறார்.
ம்.
91ல சின்னசாமி வர்றார்.
ம்.
அவரு வந்து கொள்ளை அடிக்கிறார். கொள்ளை அடிச்சு சொத்து சுகம் எல்லாமே சேர்த்துனாரு.
ம்.
தம்பிதுரை வந்து 89ல முத முத துணை சபாநாயகரா இருக்கிறப்ப கரூர் பாராளுமன்ற தொகுதியில வந்து நின்னார். அண்ணன் வந்து நீங்க வந்து திருச்செங்கோட்டுல நின்னீங்க.
ம். ம்.
என்னண்ணே
ஆமா, சொல்லுங்க.
நீங்க வந்து திருச்செங்கோட்டுல நின்னீங்க. அன்னைக்கு வந்து என்ன பண்ணோம், சின்ன வரைய கூட நம்மகிட்ட காசு கிடையாது, கறிக்கோட்டையில எழுதி வைப்பா மக்கள் ஓட்டு போடுவான்னு நீங்களும் சொன்னீங்க, தம்பிதுரை என்னன்னு சொன்னாங்க.
ஆமா. ஆமா. <laughs>
நாங்க ராத்திரி போகலாம் புரோட் சாப்பிட கூட வழி இல்லாம உழைச்சோம், அன்னைக்கு ஜெயிச்சோம், அன்னைக்கு எல்லாம் வந்துச்சு.
ஆ. ஆ.
இவர் வந்து 30 வருஷம் ஆச்சு கரூருக்குள்ளார வந்து தம்பிதுரை நம்ம வீட்டு நம்ம ஊர் மாப்பிள்ள, அவரு எனக்கு சொந்தக்காரர் தான்.
ஆ.
ஆனா அவரும் பாத்தீங்கன்னா மக்களோட மக்களை இன்னைக்கு அம்மா தலைவரோட நோக்கமும் சரி, அதுக்கப்புறம் அந்த அம்மாவுடைய நோக்கமும் சரி, அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தொண்டன் வந்து தொண்டனுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாதுங்க.
ஆ.
நம்ம வேணா பேசலானே, எல்லா வலைதளத்திலையும் பேசலாம்.
ஆ.
ஆனா எந்த தொண்டனும் வாழ்ந்ததா வரலாறு கிடையாது.
ம்.
பால் பிடிக்கிறவன், கூஜா தூக்குறவன், இவன் தான் பெட்டி தூக்குறவன், எம்எல்ஏக்கு பெட்டி தூக்குறவன், எம்பிக்கு பெட்டி தூக்குறவன் எல்லாம் பாஸ் ஆகி பாஸ் ஆகி மேல வந்துட்டான்.
ம்.
ஆனா தொண்டை இன்னும் அப்படியே தானே இருக்கான். 1.5 கோடி தொண்டர்ல எல்லாமே அப்படியே தானே இருக்காங்க.
ம்.
உண்மையா இல்லையாண்ணே?
ஆமா, அதனாலதான் அந்த தொண்டர்களை பேச வைக்கணும்.
அதுதானே. ஆனா இன்னைக்கு அண்ணா அண்ணாண்ணே
அந்த வெளியில கொண்டு வரணும். இப்ப நம்ம இந்த நிகழ்ச்சி நடத்துறோம், நீங்க பேசுறவங்க விருப்பம் தெரிவிக்கிறவங்க ஒரு 80-90 பேர் இப்ப இதுல இருக்கீங்க கம்ப்யூட்டருக்குள்ள. ஆனா இது Facebookல மற்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான பேர் இதை அப்படியே லைவ்ல பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தமிழ்நாடு முழுக்க போகும். அதனாலதான் எல்லாரையும் பேச சொல்றோம்.
உண்மைதான் நாங்களாம் இல்லண்ணே அண்ணா, நாங்க வந்து இது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் கடந்த சட்டமன்ற தேர்தல் வரைக்குமே பாத்தீங்கன்னா இந்த தேர்தலுக்கு நாங்க வேலை செய்யல. விஜயபாஸ்கர் தோத்தாருங்க. அதுக்கு முன்னாடி விஜயபாஸ்கர் ஜெயிக்கிற வரைக்கும் நாங்க வேலை பார்த்திருக்கோம். நான் எல்லாம் ஒரு ரூபா கூட வாங்க மாட்டேனே. நான் 20 வருஷம் வட்ட செயலாளர், இளைஞரணி இணை செயலாளர், அம்மா பேரவை இணை செயலாளர், மன்ற இணை செயலாளர், அப்புறம் கரூர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளருங்க. இவ்வளவு பதவியில இருந்தவன் நானு. ஆனா ஒத்த ரூபா கூட தேர்தலை வாங்க மாட்டேன். காரணம் என்னன்னா சாப்பிட கூட மாட்டேன். எல்லாம் சாப்பிடலாமாங்க, நீ வேட்பாளர் கிடையாது, எங்க அம்மா தான் வேட்பாளர், தலைவர் தான் வேட்பாளர். நீங்க ஜெயிச்சாதான் எங்க அம்மா நல்லா இருக்க முடியும், நீங்க ஜெயிச்சாதான் என் கட்சி ஆட்சி இருக்கும். நான் தான்டா கரை வேட்டி கட்டிட்டு நெஞ்சா நிமித்திட்டு அலைவோம். இப்படியே வாழ்ந்துட்டு 61 வருஷம் எங்களுக்கெல்லாம் அப்படியே ரொம்ப வேதனையா இருக்குண்ணே. சுயநல கூட்டங்கள் சுயநலமா மாறிக்கிட்டு இந்த கட்சியை ஆட்சியை இழக்க வச்சு இன்னைக்கு மக்கள்கிட்ட நம்மளாம் வேதனையா இருக்குண்ணே. திமுக வரக்கூடிய ஆட்சியே கிடையாது இந்த நேரத்துல. இன்னைக்கு திமுக ஆட்சிக்கே வந்திருக்க கூடாது. யாரால? நம்மளால. நமக்குள்ள இருக்கிற ஒற்றுமை இல்லாமையினால, சுயநலம். யார அழிச்சு மேல வரணும், யார கொன்னுட்டு மேல வரணும், யார அழிச்சிட்டு மேல வரலாம். நமக்கு என்ன சொத்து? நமக்கு பின்னாடி நம்ம குடும்பம், சொத்து, பொண்டு பிள்ளைங்களுக்கு என்ன மாமே மச்சனா ஜம்மந்தின்னு அத்தனை பத்தி உருவாக்க தயாரா இருக்குமே தவிர எந்த ஒரு தொண்டனையும் இந்த 5 வருஷத்துல கூட உருவாக்கி இருக்கலானே. அம்மா இல்லாத காலம், தலைவர் இல்லாத காலம், யாருமே உங்களை கேள்வி கேட்க முடியாத இருந்த காலத்துல எவ்வளவோ தொண்டன்களை உருவாக்கி இருக்கலாம். அப்படி யாருன்னு பாத்தீங்கன்னா எங்கேயுமே கிடையாதுங்கண்ணே. எந்த தொண்டனையோ நீங்க கேட்டு பாருங்க, தொண்டை இன்னும் தொண்டனாவே தான் இருக்கும். நாங்க எல்லாத்தையும் இழந்துட்டு தொண்டனையாவே தான் இருக்கும். நல்ல ஒரு தலைமை வேணும்னு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு எல்லாம் அதிமுக தோல்வி அடைஞ்சது. இப்ப ஊரக உள்ளாட்சித்துறை 9 மாவட்டங்கள் தோத்தெல்லாம் அப்படியே மனவேதனை. எப்படி இருந்த இயக்கம் இன்னைக்கு இவ்வளவு சீருண்டு போய் கிடக்கிறது. தன்னுடைய சுயநலத்துக்காக எல்லாத்தையும் பதவிக்காக எதை வேணாலும் இழக்கலாங்கிற ஒரு நிலைக்கு வந்தவங்களை வச்சுட்டு எப்படி இந்த கட்சி நடத்த முடியும்? யாருக்கிட்ட உணர்வு இருக்காங்க? முதல்ல அம்மா படமே போட மாட்டேங்கிறாங்க. கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா தேர்தல் நேரத்துல தலைவர் படமே கிடையாதுங்க. அதிமுக வேட்பாளர் பிரச்சார கூட்டத்துல எவ்வளவு வேதனையா இருக்கும். நாங்கெல்லாம் அப்படியே ரத்தம் கொதிச்சு போய் உட்கார்ந்துருக்கேன். என்னங்க அவ்வளவு வேதனைங்க. நம்மளாம் வாழ்க்கையே இழந்தவன், நான் நல்லா லட்ச லட்சமா அழிச்சவன். என்ன இன்னைக்கு என் வாழ்க்கையில என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு எல்லாம் எதுவுமே சேர்த்து வைக்க முடியாம இருக்கேன். ஏன்னா எனக்கு உணர்வு கட்சி, எனக்கு உயிரே போனாலும் கட்சி நல்லா இருக்கணும், என் குடும்பமே அழிஞ்சாலும் கட்சி நல்லா இருக்கணும், நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா இவனுங்க வந்து கொள்ளையா அடிச்சு ஏக்கர், ஆயிரக்கணக்கான ஏக்கர், லட்சக்கணக்கான ஏக்கர் தொழிலதிபருங்கிறான், கல்வி தந்தைங்கிறான்.
ஏங்க எல்லாரும் எப்படின்னா நமக்கு தெரியும் அண்ணா, உங்களுக்கும் தெரியும் எல்லாரும் எப்படி வந்திருக்காங்கிறது. ஆனா நான் என்ன சொல்றேன், வந்துட்டு போங்க. நீங்க எல்லாருமே வந்து தேன் எடுக்கிறோம் புறங்க எனக்குவான், அது வேண்டாம். நீங்க தேனவே எனக்குங்க, நான் வேண்டாம்னு சொல்லாது. எல்லாத்தையும் மதிங்க, கட்சியை விட்டு கொடுக்காதீங்க. இந்த கட்சியும் ஆட்சியும் தலைவர் என்ன நோக்கத்துக்காக ஆரம்பிச்சார், அவர் ஆரம்பிச்ச இயக்கத்தை அம்மா சாகர வரைக்கும் எப்படி கட்டி காப்பாத்துனாங்க. இந்தியாவுடைய 3வது கட்சியா கொண்டு வந்தாங்க. ஒரு மாநில கட்சி தேசிய லெவல்ல 3வது இடத்துக்கு வந்தது அண்ணா திமுக தவிர வேற எந்த கட்சியும் கிடையாதுங்க. எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்கண்ணே. இவ்வளவு எல்லாம் பண்ணிவிட்டு இன்னமும் மனம் திருந்த மாட்டேங்கிறாங்களே. நான் என்ன சொல்றேன், பொதுக்குழு செயற்குள்ள கூடாதுங்க. 1.5 கோடி தொண்டனை பகிரங்கமா கூப்பிடுங்க, அங்க வைங்க, யார் வேணாலும் வரட்டும் பொதுச் செயலாளர். உண்மையா இல்லைங்கண்ணா?
ஆமா, இதைத்தானே நான் சொல்லிட்டே இருக்கேன்.
1.5 கோடி தொண்டனை கூப்பிடுங்க, பொதுச் செயலாளர் யார்
வந்து என் மேல என்ன கைது பண்ணாங்க
ஆகட்டும், kc palanisamy அண்ணன் ஆகட்டும், இதே எடப்பாடி ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், ஆகட்டும், யார் வேணாலும் நிறுத்துங்க. 10 பேரோட நின்னுங்க பொதுச் செயலாளருக்கு. 1.5 கோடி தொண்டை முடிவெடுத்து தேர்ந்தெடுத்து மற்ற தலைமை கீழே வந்தாதான் அங்கிடுவான். இன்னைக்கு ஒவ்வொரு தொண்டனுக்கும் பாதுகாப்பு கிடையாது ஒவ்வொரு ஊர்ல. இன்னைக்கு வரப்போற உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது, எந்த தேர்தலையும் நிக்கிறதுக்கு நீ பயப்படுவான். ஏன்னா யாரும் காப்பாத்துறதுக்கு ஆள் இல்ல. மந்திரி பூரா சம்பாரிச்சு பூரா இறங்கி வர போறது இல்ல. இன்னைக்கு கரூருடைய நிலைமையா தான். ஒவ்வொரு ஊர்லயும் அதே என்னவா, உள்ளாட்சி துறையில படுதோல்வியை சந்திப்போம். காரணம் என்னன்னா ஒற்றுமையின்மை, சுயநலம், தன் குடும்பம் தன்னுடைய சொந்த பந்தம் மட்டுமே வாழ்ந்தா போதுங்கிற இடத்துக்கு வந்துருச்சு இன்னைக்கு அதிமுக. அதுதான் தப்புங்கிறோம். எல்லாத்தையும் நீங்க பண்ணுற வரைக்கும் விடுங்க. யாருமே இந்த உலகத்துல உத்தமன் யாருமே கிடையாது. கக்கன் காமராஜ் இருக்கான அந்த நாட்டுல கிடையாது. அவங்க வாழ்ந்த காலம் வேற, எல்லாமே அழிச்சிட்டோம். பரவாயில்ல, இன்னமும் நான் சொல்றேன், யாரா இருந்தாலும் செய்வாங்க. ஆண்டாண்டு காலமா வாழ்ந்தவனே எல்லாமே லஞ்சம், எல்லா லாபனையும் நம்மளை மிரட்டி வாங்குறவங்க லஞ்சம் வாங்குறான். மத்திய அரசு பாத்தீங்கன்னா நம்மளை மிரட்டி நம்ம கிட்ட வந்து ஆயிரக்கணக்கான கோடி லஞ்சமா வாங்கிக்கிறான். நம்ம பயந்து பயந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன் அப்படி அடிமை வாழ்க்கை வாழ்றீங்க? மதசார்பற்ற கட்சி நம்ம நாட்டுல இருக்கணும், மதத்துக்கு அடிமையா இருக்கக்கூடாது. இன்னைக்கு பிஜேபி அதிமுகங்கிறத முழுகிட மாட்டேங்குது, வேதனையா இருக்குங்க. அதிமுக மட்டும் இந்த தடவை ஜெயிச்சிருந்தா பிஜேபி தான் கட்சி, அதிமுக இருந்திருக்காது. எடப்பாடியோ ஓபிஎஸ்ஓ எதுவுமே வாழாட்ட முடியாது. இதனால முழுக்க முழுக்க பிஜேபி ஆட்சியா இருக்கும். ஒரு விதத்துல அதிமுக தோத்தது கட்சியை காப்பாத்தி இருக்கும். அதிமுக இந்த தேர்தலில் தோத்ததுனால கட்சி காப்பாற்றப்பட்டிருக்கு. இந்த தொடர்ந்து இந்த கட்சி வலுவோடும் பொலிவோடும், அம்மா சொன்ன மாதிரி எனக்கு பின்னாடி 100 ஆண்டுகள் ஆனாலும் இந்த கட்சி நிலைச்சு நிற்கும் தான் சொன்னாங்க. அந்த நிலை உருவானோம்னா எல்லாத்துக்கிட்டையும் ஒற்றுமை வரணும், ஒற்றுமையா பாடுபடணும். யாருன்னு கேளுங்க, 1.5 கோடி தொண்டை கிட்ட விடுங்க முடிவை, அவன் எடுக்கட்டும். 10 பேர் கூட நின்னுங்க பொதுச் செயலாளர் பதவிக்கு. என்ன சொல்றீங்க?
ஆமா, அதாவது இப்ப நீங்க இதே கருத்தை தான், அதாவது பிஜேபியோட ஒரு துணை அமைப்பாக நீங்க அதிமுக செயல்படாதீங்க, தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாக்க பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து கூட நம்ம நாடாளுமன்றத்துல செயல்படணும்னு சொன்னேன். சொல்லி டிவியில பேட்டி கொடுத்துட்டு வெளியில வர்ற உடனே என்னை நீக்கிட்டாங்க. அடுத்து கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான்ங்கிறதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்னது. விதிகளை திருத்தாதீங்க, அடிப்படை தொண்டர்களாலதான் இந்த கட்சியினுடைய தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றேன்.
அதுதான் அதுதான்
உடனே என் மேல வழக்கு பதிவு செய்து என்னை வந்து சிறைப்படுத்துறாங்க இப்பவும்.
எடுத்து பண்ணுவாங்க.
ஆனா நான் அதிமுக எனக்கு எடப்பாடி கிட்டையும் ஓபிஎஸ் கிட்டையும் சர்டிபிகேட் தேவையில்லை. ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் பெட்டிக்கடை வச்சிருந்த போதும் எடப்பாடி பழனிசாமி சர்க்கரை வியாபாரம் பண்ணிட்டு இருந்த பொழுது நான் சட்டமன்றத்துல புரட்சி தலைவரோடு அமர்ந்திருந்தவன். அதாவது நம்ம நினைக்கிறதெல்லாம் நமக்கு என்னங்கிறது அல்ல.
அதான்
இந்த இயக்கம் அம்மா சொன்னது போல 100 ஆண்டு காலத்துக்கு வந்து இது வாழ்வாங்கு வாழணும், இந்த இயக்கம் தலை தோங்க வேண்டும், வலிமையாக இருக்கணும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? தொண்டர்களால அந்த பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படணும். இப்ப நீங்களும் நானும் 60 வயசுல அதிமுக தான் சொல்லி கொந்தளிக்கிறோம்னா ஏன் நம்ம வந்து 12 வயசு, 13 வயசு, 15 வயசுல வந்து உருவாக்கப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆல.
செத்தாலும் அதான் இருப்போம்.
அப்ப முதல்ல எம்எல்ஏ
அன்னைக்கு சாப்பிட கூட முடியாதுண்ணே, அண்ணே சாப்பிட கூட முடியாது அன்னைக்கு.
அதான் உள்ளாட்சி
ஒரு நேரம் சாப்பிட கூட முடியாம பசி பட்டினியோட வளர்ந்துருக்கும். அந்த உணர்வு 61 வயசுல இருக்கு நமக்கு.
எல்லா உள்ளாட்சி தேர்தலையும்
61 வயசு ஆனாலும் என்னுடைய ரத்தம் இப்ப கூட புடைக்குது அப்படியே. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம தீய சக்தின்னா சொல்லி வளர்த்தாரு கட்சி.
அதாவது
இன்னைக்கு அந்த அந்த தீய சக்தியை புகழ் பாடுறாங்க சட்டமன்றத்துக்குள்ளார. பார்க்கும் போது அப்படியே கொண்டாடலாமான்னு இருக்கும், கொள்ளையே பண்ணிடலாமா அப்படிங்கிற ஒரு வெறி ஆகுது.
சட்டமன்றத்துல
அப்படி எதுக்கு நீங்க புகழ்றீங்க? வஞ்ச புகழ்ச்சி எதுக்கு உங்களுக்கு? உங்ககிட்ட மடியில கனி இருந்தா தானே வழியில பயப்படணும். நீங்க தைரியமா பேச வேண்டியதானே. வாழ்த்துங்க, சட்டமன்றம் நடக்கிறத வாழ்த்துங்க பண்ணுங்க, நான் வேணாம்னு சொல்லி ஏன் புகழ்றீங்க? வாழ்வாங்க செங்கோட்டையெல்லாம் புகழ்றாங்க, வேதனையா இருக்குங்க. என்னங்க இவ்வளவு கீழே போயிட்டாங்களே, கட்சி எப்படி போயிருமோங்கிற வேதனை. இது ஒண்ணு இல்லைங்க, நான் KP Munisamy எப்படி இருந்தாலும் உங்களுக்கு தெரியும். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அம்மா உயிரோட இருக்கும் போது இரட்டை இலை சின்னத்தை படுதோல்வி அட வச்சு கேவலத்துக்கு உண்டானவர் தான் KP Munusamy. ஜாதி வரி பிடிச்சவர். அன்புமணியை ஜெயிக்க வச்சார். அம்மா வந்து எல்லாத்துல இருந்து பொறுப்புல இருந்து எடுத்து ஓரங்கட்டி யாரும் தொடர்பு வச்சு கொள்ள கூடாதுன்னு சொன்னார். அவர் வந்து நீங்க நாட்டாம பண்றார். இது எப்படி நான் ஏத்துக்கிறீங்க? நீங்க யார் ஏத்துக்கிறது சொல்லுங்கண்ணே. அண்ணா
அதான் நீங்க சொல்றது சரியான கருத்து. இந்த இயக்கம் வலிமையோடு இருக்கணும்னா ஆமா, அதாவது இளைஞர்களுக்கு அதாவது
இல்ல, நான் சொல்றதுல ஒரு வார்த்தை கூட கடுகளவு தப்பா வராது. ஏன்னு கேட்டா அப்படியே நான் பேசல, என்னுடைய உணர்வுகள் பேசுது. என் ரத்தம் இங்க வருங்க, கழுத்தே அறுத்து கீழே விழுந்தான்னு அதிமுக வாழ்கன்னு தான் சொல்றேன். வீழ்வது நானாக இருந்தாலும் வாழ்வது அதிமுகவாக இருக்க வேண்டும். புரட்சி தலைவருடைய கனவு, அம்மாவுடைய கனவு பழித்தால் போதும்னு வாழ்றேன். என்னங்க எவ்வளவு வேதனையா இருக்கு பாருங்க. KP Munisamy எல்லாம் பேச விடலாமா நீங்க? இன்னைக்கு ஜாதி ஜாதி சங்கம் ஆக்கிட்டு இருக்கீங்க.
ஜாதி சங்கம் ஆயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் கவுண்டர் கட்சி, ஒரு பக்கம் வன்னியர் கட்சி, ஒரு பக்கம் தேவர் கட்சி. என்னங்க இப்படியா இருந்தோம் நம்ம? தாழ்த்தப்பட்ட மக்கள், புரட்சி தலைவருக்கு அரிஜன மக்கள் இல்லைன்னா அதிமுகவே கிடையாதுங்க. புரட்சி தலைவருக்கு அரிஜன மக்களும் நாயுடு மத்த சமுதாயம் இல்லைன்னா தலைவர் வந்திருப்பாரா சொல்லுங்க?
சாதி மதங்களுக்கு
வாங்கி தெய்வமா வணங்கினவங்க அரிஜன மக்கள்லாம். இன்னைக்கு வந்துட்டு அவங்களை எல்லாம் என்னமோ கேவலமா பாத்துக்கிட்டு எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளி ரொம்ப வேதனையா இருக்குங்கண்ணா மனசு. இன்னைக்கு எல்லாத்தையும் கொட்டணும்னு இப்ப உங்ககிட்ட கொட்டுறேன், அவ்வளவுதான்.
இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க ஒண்ணு எல்லாம், அதாவது 100க்கு 100 சரியான கருத்துக்களை பகிர்ந்து இருக்கிறீங்க.
ஏதாவது தப்பு இருக்காங்கண்ணா?
உங்களை போல ஒரு 10 லட்சம் தொண்டர்கள் வந்து இங்க வந்து இந்த தளத்துல வந்து கொந்தளிச்சாங்கன்னா நம்ம எதிர்பார்க்கிற அந்த மாறுதல்ங்கிறது வரும்.
அண்ணா இந்த பாருங்க, என்னுடைய எனக்கு பின்னாடி போட்டோ தெரியுதாங்கண்ணா?
அதிமுக பாதுகாக்கப்படும்.
அண்ணா
தெரியும் தெரியும்.
அண்ணா
ஆமா, அம்மா இருக்காங்க.
அம்மா கூட நிக்கிறேனே, கீழே அம்மாவும் நானும். அம்மா எனக்கு கல்யாண பரிசு கொடுத்தாங்கண்ணே 2000த்துல. நான் சாதாரண 1.5 கோடி தொண்டன்ல ஒருத்தன். அம்மா கூப்பிட்டு அன்னைக்கு கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் சின்னசாமி, மாவட்ட செயலாளர் சாகுல் அமீது, இவங்க யாருக்குமே தெரியாது. எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தது. அங்க இருந்து கார்டன்ல இருந்து கூப்பிட்டு சொல்லி மோகன சுந்தரம் மலர்கொடி கூட்டிட்டு வாங்க அப்படின்னு. என் சொந்த பேர் வந்து வில்லியம்ஸ் தான் தெரியும். மோகன சுந்தரம்னா நானா சொல்லிக்க வேண்டியதுதான், வெளியில தெரியாது. அப்படி இருக்கும்போது என்னை கூட்டிட்டு வந்து சாகுல் அமீது சின்னசாமி என்னை தொலைவி பிடிச்சு கூட்டிட்டு போனாங்க அம்மா கிட்ட. அம்மா கூப்பிடும் போது அம்மா என்ன வேணும் தம்பின்னு கேட்டாங்க. எனக்கு ஒண்ணுமே வேண்டாமா, உங்க வாழ்த்து ஒண்ணு போதும் நான் வாழ்வேன். நான் இப்படியே செத்தாலும் நானே முன்னாடி சந்தோஷமா சுவாமி, என்னுடைய வாழ்வின் பயனே அடைஞ்சிட்டமான்னு. இந்த ஓஎஸ் கார்டன் நீங்க கோயில், நீங்க தெய்வம், நீங்க வாழ்த்துனது ஒண்ணு போதுமா, நான் இப்படியே செத்தாலும் சந்தோஷமா சாம. இன்னைக்கு 22 வருஷம் வாழ்ந்துட்டு இருக்கேன் அம்மாவுக்காக தான். என்ன இவ்வளவு உணர்வு. நான் சாதாரண தொண்டை, எந்த விதமான இதுவும் இல்லாம அம்மா கூப்பிட்டு நேரடியா கூப்பிட்டு என்னை பார்த்தாங்கண்ணே.
அதான் உங்களை போல ஒரு 10 லட்சம் அதிமுக தொண்டர்கள் வெகுண்டு எழுந்தாலே போதும். சரியான தலைமை, சரியான திசை, சரியான வளர்ச்சியை வந்து அதிமுக பெற்றுரும்.
<laughs>